அருள்மிகு உச்சிஷ்ட கணபதி திருக்கோவிலில் கால பைரவ ஜெயந்தி விழா மகாதேவ அஷ்டமி அறுபத்தி நான்கு பைரவர் மூலமந்திர ஜப ஹோமத்துடன் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் மணிமுத்தீஸ்வரத்தில் ராஜகோபுரத்துடன் எட்டு நிலை மண்டபங்கள், மூன்று பிராகாரங்கள், கொடிமரத்துடன் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் வடகிழக்கு மூலையில் அருள்பாலித்து வரும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு மகாதேவ அஷ்டமியை முன்னிட்டு இன்றைய தினம் அறுபத்தி நான்கு பைரவர் மூல மந்திர ஹோமம் நடைபெற்றது. ஹோமத்தில் அறுபத்தி நான்கு கலசங்கள் வைத்து நெல்லிக்கனி மற்றும் தேன் கொண்டு பைரவ ஹோமம் நடைபெற்றது. பூரணாகுதியும் நடைபெற்றது. கலசங்களுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றதும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு மாப்பொடி, மஞ்சள் பொடி, வாசனை பொடி, பால், தயிர், தேன், இளநீர், விபூதி, அன்னம், நெய் மற்றும் சந்தனம் கொண்டு ருத்ர ஜபத்துடன் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் யாகசாலையிலிருந்து கலசங்கள் கொண்டு வரப்பட்டு பைரவ கலசாபிஷேகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தங்க முலாம் பூசப்பட்ட கவசம் கொண்டு சிறப்பு அலங்காரம் பைரவருக்கு செய்யப்பட்டது. அர்ச்சனை முடிந்ததும் நட்சத்திர ஹாரதி, கோபுர ஹாரதி காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் பைரவ மூலமந்திர ஹோமத்தில் கலந்து கொண்டு பைரவரை தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
இல்லைன்னா அவங்க மாற்றி விட்ருவாங்க.